வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நிவேதன புனிதம். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியின் அருளும் ஆனந்தமும் பூரிக்கின்ற புனித நாள். இந்த நாளில் சுக்கிரஹோரை என்பது செல்வம், அன்பு, இன்பத்துக்கான அதிர்ஷ்ட நேரம் என்று நம்மோர் நம்பிக்கை. இந்த நேரத்தில் சுத்தமான முறையில் மொச்சையும் சுண்டலும் நெய்வேதனமாக தயாரிக்கப்படும். பழம், புஷ்பம், சுண்டல் அனைத்தும் பக்தியுடன் மகாலட்சுமிக்கு அர்ப்பணிக்கப்படுகின்றன. லட்சுமி ஸ்தோத்திரம் சொல்வது மட்டுமல்ல, மனதார பிரார்த்தனை செய்தால் அந்த உணவிலும் அருள் நிறைந்து விடுகிறது. அந்த நெய்வேதனத்தை நாமே உண்பதே அந்த புனிதத்தை உட்கொள்ளும் வழியாகவும் அது நம்மை செல்வவானாக்கும். இந்த சாதாரண செயலின் பின்னால் இருக்கும் அற்புதமான உண்மை என்னவென்றால், அன்பும் பக்தியும் ஒழுங்கும் இருந்தால் செழிப்பும் ஆனந்தமும் நம்மை தேடி வரும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை நிவேதன புனிதத்தை அனுபவியுங்கள். மகாலட்சுமியின் அருள் என்றும் உங்களுடன் இருப்பதாகட்டும்.